ஏய் அப்படின்னா கூட அது வந்து ப்ராம்ப்ட் சொன்னால் தான் சொல்லுவாங்கன்ற ஆர்டிஸ்ட் இருக்காங்க. அது வருத்தமாக இருக்கும். ஏய் சொல்கிறதுக்கு கூட சொல்கிறத சொன்னீங்களா அப்படின்னு சொல்லி.
ம். ஸ்ரீ பிரதரை இன்டர்வியூ எடுக்கும்போது அவர் ரொம்ப வருத்தமா சொல்லியிருந்தாரு. ஆன் the செட்ல வந்து டேரக்டர்ஸ்க்கே இப்போ பெரிய ஒரு மரியாதை இல்லாம போயிடுச்சு. மரியாதை சென்ஸ் லைக் பவர் இல்லாம போயிடுச்சு. மேல ஒருத்தவங்க சொல்றாங்க கதை இப்படிதான் போகணும்,
நான் மெம்பர்ஸை நடிக்கக்கூடாது, கூடாது.
நடிக்க வைக்க கூடாது. நடிக்கிறாங்களா? இப்போ எவ்வளவு பேர் இருப்பாங்க தெரிஞ்சுக்கலாமா சார்?
நடிக்கிறாங்க. கிட்டத்தட்ட ஒரு 70% இருக்கு.
நான் மெம்பர்ஸ் தான்.
நான் மெம்பர்ஸ் தான்.
சமீபத்தில் கூட ஒரு பிரச்சனை நடந்துச்சு. ஒரு ஆக்ட்ரஸ் வந்து சொல்லியிருந்தாங்க, எனக்கு விருப்பம் இல்லாம ஒரு கேரக்டர் பண்ணிட்டாங்க, எனக்கு பிடிக்கவே இல்லை உடனே. அதுல இருந்து அவங்க சொல்லாம கொள்ளாம வெளியே வந்தது. அது இன்னும் பெரிய பிரச்சனையாச்சு.
விருப்பம் இல்லாமல் வெளியே கதை கேட்டு தானே சார் நடித்தாங்க, கதையை கேட்டிருக்காங்க.
டார்லிங் மொபைல் உலகின் super star.
INDICUS Photo Durable Exterior Paint with Duro Color Technology.
மாணவர்களின் சிந்தனைகளை வடிவமைக்க SNS institutions, மாணவர்களின் சாதனைகளை போற்றும் SNS institutions Kovai.
மற்ற தேர்தலில் இல்லாத அளவுக்கு, சின்ன திரை தேர்தலில் இல்லாத அளவுக்கு இந்த வாட்டி பயங்கரமான சில வார்த்தை சண்டையெல்லாம் போச்சு உள்ள. ஸோ அதெல்லாம் எப்படி எதிர்கொண்டீங்க?
இந்த வார்த்தைகள் அப்படிங்கிறது நான் எதிர்பார்க்கல. ஒரு 10 நாள் முன்னாடி வரைக்கும், எலெக்ஷன் 10 நாள் முன்னாடி வரைக்கும் நல்லா தான் எல்லாருமே அண்ணன் தம்பி அப்படி தான் பேசிகிட்டு இருந்தாங்க. சடனாக அந்த ஃபோனில் பேசும்போதெல்லாம் என்கிட்ட நல்லா தான் பேசுவாங்க. ஆனால் பின்னாடி வார்த்தைகள் எல்லாம் நிறையா வந்துச்சு.
ம் ம்
இந்த மரியாதை அப்படிங்கிறது சீனியர் அவங்களுக்கு எல்லாருக்கும் நம்ம கண்டிப்பாக மரியாதை கொடுக்கணும். இது வந்து பேசிக் எத்திக்ஸ் நம்ம டெஃபினட்டாக கொடுக்கணும்.
ம்
இன்றைக்கி இந்த சொன்ன மாதிரி ஃபோன் ஒரு ஷார்ட் வந்து எனக்கு பார்க்கும்போதே கஷ்டமாக ஒரு டைலாக் சொல்லுவாங்க, ஃபோனை நோண்டிட்டு இருப்பாங்க.
இந்த ஒரு காஸ்டிங் கவுச் இன்னும் அப்புறம் தான் அந்த அட்ஜஸ்ட்மெண்ட்ன்ற ஒரு வார்த்தைக்குள்ள சொல்லுவாங்க எல்லாம்.
அட்ஜஸ்ட்மெண்ட் ஆக்சுவலி இது சின்ன திரை பெரிய திரை அப்படின்னு மட்டும் இல்லை சார். இது யாருமே விருப்பம் இல்லாமல், அதாவது யாரும் ஃபோர்ஸ் பண்ணி பண்ணுறாங்களா எனக்கு தெரியாது, கேட்பாங்களான்னு தெரியாது. அந்த இடத்துல இல்லைன்னு மறுத்துட்டு போனாங்கன்னா பிரச்சனையே இல்லை. ஏன் ஓகே சொல்லணும்? அப்படி ஒரு விஷயம் நடக்குதா நடக்கலன்றதை தாண்டி ஒருத்தங்க இன்னொருத்தவங்கள்ட்ட அப்ரோச் பண்ணும்போது அங்கேயே அவங்க கேட்டை போட்டாங்கன்னு வச்சுக்கோங்க சார்.
ம் ம். எஸ், ஹலோ சார், வணக்கம்.
வணக்கம்,
ஸோ முதல்ல ஒரு பெரிய வாழ்த்துக்கள். சின்னத்திரை தேர்தலில் நீங்கள் வந்து வின் பண்ணியிருக்கீங்க தலைவரா.
நன்றி நன்றி.
அதுவும் ஒரு பெரிய ஒரு ஓட்டு வித்தியாசத்தில், இதுக்கு முன்னாடி சொல்லுவாங்களே, இதுக்கு முன்னாடி நடக்காத அளவுக்கு ஒரு பெரிய வாக்கு வித்தியாசத்தில் நீங்கள் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கீங்க. ஃபர்ஸ்ட் நாங்கள் என்ன நினச்சோம், சின்னத்திரை தேர்தல் அமைதியாக நடக்கும் போல, முடிஞ்சிடும், தலைவர் அனௌன்ஸ் பண்ணிடுவாங்க, அது போகும். ஆனால் கிட்டத்தட்ட அது உள்ள இருந்து பார்க்கும்போது தான் தெரியுது, கிட்டத்தட்ட ஒரு எம்எல்ஏ எலெக்ஷன்லலாம் என்ன மாதிரி ஒரு பிரச்சனை நடக்குமோ அவ்வளோ பிரச்சனைகள் நடந்துச்சு. அதுக்குள்ளேயும் ஒரு பாலிடிக்ஸ் நடந்துச்சு. ஸோ நிறைய பிரச்சனைகளை தாண்டி தான் இப்போ நீங்கள் தலைவராக வின் பண்ணியிருக்கீங்க. ஸோ எப்படி இருந்துச்சு அந்த ஒரு வெற்றி மூமெண்ட்?
எனக்கு உடனே அந்த வெற்றின்ற சந்தோஷத்தை தாண்டி எனக்கு பயம் வந்தது. நம்ம ஏன்னா இவ்வளோ நம்பிக்கை, இவ்வளோ ஓட்டிங், இவ்வளோ பேர் வந்து சப்போர்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்றப்போ அவங்க நம்பிக்கை நம்ம வந்து காப்பாற்றணும், விட்டுறக்கூடாது.
ம் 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 ம்
ஸோ அதுக்கான பயத்தோடு தான் அந்த பொறுப்பை நான் இப்போ வந்து ஆரம்பித்தேன். ஸோ அந்த சந்தோஷன்றதை தாண்டி அதுக்கு முன்னாடி வரைக்கும் வெற்றி பெற்றால் எப்படி இருக்கும் சந்தோஷன்றது ஒன்று நினச்சிட்டு இருந்தேன்.
ம்
ஆனால் ஜெயித்த உடனே அந்த இடத்துல என் ஃபேஸ் பார்த்துருந்தா தெரிஞ்சிருக்கும் அந்த வீடியோலலாம் அந்த உள்ளுக்குள்ளே ஒரு பயம் அப்படியே ஸ்டார்ட் ஆக ஆரம்பிச்சிது. எல்லா பொறுப்பையுமே ஒரு பயத்தோடு பண்ணால் தான் நமக்கு அது நம்ம கரெக்டாக அதுக்கு ஒர்க் பண்ண முடியும்னு நினைக்கிறேன். ஸோ அதுதான் அவ்வளோ நம்பிக்கை வச்சுருக்காங்க இல்லையா உறுப்பினர்கள். ஸோ அந்த நம்பிக்கையை நம்ம காப்பாற்றணும். அதுதான் எனக்கு அந்த தாட் வந்து இப்போவும் அதை வச்சு தான் பயணிச்சுட்டு இருக்கேன்.
Okay okay. சரி, இப்போ நாங்கள் சொல்கிற மாதிரி தானே உங்களுக்கு முதல்ல இருந்திருக்கும். ஓகே, சின்ன திரை எலெக்ஷன் அது எப்படி இருக்கப்போ, ஏன்னா வழக்கமாக வந்து ரொம்ப காலமாக ரெண்டு அணி தான் இருந்தாங்க சின்ன திரையில. இப்போ அதை தாண்டி புதுசாக ஒரு அணி, ஒரு உங்க பேரே வந்து வெற்றி அணின்னு வச்சிருந்தீங்க, சின்ன திரை வெற்றி அணி.
வெற்றி.
ஸோ வரும்போதே ஒரு பெரிய கான்ஃபிடன்ஸோட தான் வரீங்க. இன்ஃபேக்ட் மற்ற தேர்தலில் இல்லாத அளவுக்கு, சின்ன திரை தேர்தலில் இல்லாத அளவுக்கு இந்த வாட்டி பயங்கரமான சில வார்த்தை சண்டையெல்லாம் போச்சு உள்ள. ஸோ அதெல்லாம் எப்படி எதிர்கொண்டீங்க?
இந்த வார்த்தைகள் அப்படிங்கிறது நான் எதிர்பார்க்கல. ஏன்னா ஒரு 10 நாள் முன்னாடி வரைக்கும், எலெக்ஷன் 10 நாள் முன்னாடி வரைக்கும் நல்லா தான் எல்லாருமே அண்ணன் தம்பி அப்படி தான் பேசிகிட்டு இருந்தாங்க. சடனாக அந்த ஃபோனில் பேசும்போதெல்லாம் என்கிட்ட நல்லா தான் பேசுவாங்க. ஆனால் பின்னாடி வார்த்தைகள் எல்லாம் நிறையா வந்துச்சு.
ம் ம்
நிறையா சொன்னாங்க, இப்படி பேசுகிறாங்க அப்படி பேசுகிறாங்க, சில ஆடியோஸ்லாம் காமிச்சாங்க. எல்லா அணி, அதாவது 2-3 அணியாக நிற்கும் போது 3 அணி தனியாக ஒருத்தங்க எல்லாரும் சேர்ந்து ஒருத்தரை தான் டார்கெட் பண்ணுறாங்க. அப்போ நினச்சேன் ஓகே, அப்போ நம்ம போகிற பாதை கரெக்டாக தான் போயிட்டுருக்கோம் அப்படின்ற ஒரு தாட் இருந்தது.
ம் ம்
அப்படி சொல்கிறவங்கெல்லாம் சொல்லுவேன், அவங்க இப்படி பேசுகிறாங்கன்னு சொன்னேன், நம்ம அண்ணன் தானே, நம்ம அக்கா தானே, இருக்கட்டும், என்ன இருந்தாலும் நம்ம திருப்பி நம்ம இது பேச நான் ரொம்ப எங்கேயுமே எதுவுமே யாரையும் எங்கள் அணியிலே நான் சொல்லியிருக்கோம் என்னென்னா, யாரையும் வந்து திட்டியோ இதுக்கு முன்னாடி வீட்டுக்கு பண்ணல அப்படிலாம் யாரையும் எதுவுமே பேசாங்க.
ம் ம்
நாம் என்ன பண்ண போகிறோன்றது மட்டும் முன்னெடுத்து வச்சு பேசுங்களே தவிர வேறு யாருமே தாக்கி பேசாதீங்க அப்படின்னு தான் சொல்லியிருக்கோம்.
Okay okay
அதனால் எல்லாத்தையுமே அப்படியே கேட்டுட்டு அமைதியாகவே இருந்துட்டோம்.
ஓகே. இந்த கடைசி ஒரு வருஷத்துல நான் நிறைய சீனியர் ஆக்டர்ஸ் இன்டர்வியூ எடுத்திருந்தேன். லைக் சீரியல் சம்மந்தப்பட்டவங்களாம் எடுத்திருந்தேன். ஒரு எக்ஸாம்பிள்லாம் வடிவுக்கரசி அம்மா இருக்கட்டும், நளினி அம்மா இருக்கட்டும். இப்போ இவங்கெல்லாம் கேட்கும் போது அவங்க கிட்ட இருந்து ஒரு பெரிய வருத்தம் என்னவா பார்க்குறோன்னா, நிறைய சின்ன சின்ன பசங்க வந்துடுறாங்க, அவங்களுக்கு பெருசாக நடிப்புலலாம் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்லாம் இல்லை, ஆனால் அந்த ஒரு ரீல்ஸ் மோகம் இன்ஸ்டாகிராமில் ஃபேமஸ் ஆகி வந்துடுறாங்க. எங்களுக்கு பெருசாக அங்கே ஒரு மரியாதை கிடைக்கிறது கஷ்டமா இருக்கு. மரியாதை இந்த சென்ஸ் லைக் இப்போ நம்ம முன்னாடி கால் மேலே கால் போட்டு தான் உட்காருவாங்க, அவங்க ஷார்ட்டுக்கு அப்போ தான் வராங்க, ஒரு பெரிய சின்சியாரிட்டி இருக்க மாட்டுது, ஷார்ட் முடிஞ்ச உடனே ஃபோனில் முழுகிடுறாங்க. இது மாதிரி இது வந்து ஒருத்தர் ரெண்டு பேர் இல்லை, நிறைய சீனியர் தேவி பிரியா அவங்கள இன்டர்வியூ எடுத்து இது மாதிரி நிறைய பேர் சொன்னாங்க. தொடர்ந்து இந்த விஷயங்களே சொல்லிட்டு இருந்தாங்க. நீங்க எப்படி பாக்குறீங்க இந்த விஷயங்கள் ஒரு தலைவரா?
அதாவது அவங்க சொல்கிறதெல்லாம் உண்மை. அதாவது ஒரு சின்ன விஷயம், இப்போ எங்கள் வீட்டில் நம்மளாம் ஒரு பெரியவங்க இருந்தால் கூட நம்ம உட்கார முடியாது.
ம் ம் ம்
அவங்க நிற்கும் போது நம்மளால் உட்கார முடியாது. ஆனால் இன்றைக்கி வந்து அந்த கல்ச்சர் அப்படி அப்படியே மாறுது. அது ரொம்ப வருத்தமான ஒரு விஷயம். அவங்க நம்ம அது இப்போ வந்து இன்ஸ்டாகிராம்லேருந்து ஒரு ரீல்ஸ் பண்ணி அவங்க மேலே அவங்கள கொண்டு வந்து நம்ம சீரியலில் பண்ணணும், அவங்கள வச்சா வந்து ஃபேன் ஃபாலோவர்ஸ் நிறைய பேர் இருக்காங்க, அப்படி வச்சா சீரியல் போகும், டிஆர்பி வரும்னு நினைக்கிறாங்க.
ம் ம்
சத்தியமாக அது உண்மையே கிடையாது.
ஓ
இன்னொன்று, அவங்க வந்து இன்னொரு டைலாக் எடுத்து தான் ரீல்ஸ் பண்ணுறாங்க. அது அவங்க ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு இன்ட்ரெஸ்ட் இருக்கும், அது தவறும் கிடையாது.
ஓகே ஓகே.
அது அவங்க அவங்க இன்ஸ்டாவில் ஃபேம் ஆகுது, அது அவங்களோட டேலண்ட்டை அங்கே காட்டுறாங்க.
ம் ம்
பட் இங்கே வந்து சீரியலில் வந்து இங்கே நம்ம கேமரா முன்னாடி நடிக்கும் போது அவங்களால அது பண்ண முடியல. இப்போ பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக அந்த மாதிரி நிறைய குறைஞ்சிருச்சு, வரல.
ப்ராம்ப்ட் வாங்கி கூட உங்களால பேச முடியும்.
அது மாதிரி ஒரு 2 இயர்ஸ்க்கு முன்னாடி நிறைய பேர் அப்படி தான் எடுத்துகிட்டு வந்தாங்க.
ஓ!
பட் அவங்களால கண்டினியூ பண்ண முடியல.
சரி.
ஜஸ்ட் பாசிங் க்ளவுட் மாதிரி தான். அவங்களால பர்மனெண்ட்டாக இருக்கணும். அது டேலண்ட் இல்லாமலும் இல்லைன்னு நான் சொல்ல, டேலண்ட் இருக்கிறவங்க அதை கண்டினியூ பண்ணுவாங்க. ஆனால் பட் எல்லோரும் அப்படி இருந்து வந்துட முடியுமான்னு இப்போ இருக்க சூழலில் அது கம்மி ஆகிடுச்சு.
ம்.
பட் இந்த மரியாதை அப்படிங்கிறது சீனியர் அவங்களுக்கு எல்லாருக்கும் நம்ம கண்டிப்பாக மரியாதை கொடுக்கணும். இது வந்து பேசிக் எத்திக்ஸ் நம்ம டெஃபினட்டாக கொடுக்கணும்.
ம்.
இன்றைக்கி இந்த சொன்ன மாதிரி ஃபோன் ஒரு ஷார்ட் வந்து எனக்கு பார்க்கும்போதே கஷ்டமாக இருக்கும். டைலாக் சொல்லுவாங்க, ஃபோனை நோண்டிகிட்டு இருப்பாங்க.
ம்.
நம்ம ஒரு ப்ரொஃபஷனலாக ஒரு இடத்துக்கு வந்திருக்கோம். நம்ம ப்ராம்ப்ட், இப்போ நான் ப்ராம்ப்ட் வாங்க மாட்டேன். எனக்கு வந்து அப்படி எனக்கு அப்போல்லாம் நான் ஸ்ரீ, எனக்கு சஞ்சீவன ஸ்ரீ எல்லாம் இருக்கும்போது அவங்களாம் அப்படியே அவங்கள பார்த்து அப்படியே வந்தோம்.
ஓ!
ஸோ அவங்களாம் சொல்லிக் கொடுவோம், அவங்களாம் வாங்க மாட்டாங்க. நம்ம அப்படியே வரணும், நம்ம கற்றுக்கணும். நமக்கு இதுதான் லைஃப், இதுதான் நம்ம ப்ரொஃபஷனல் தேர்ந்தெடுக்கும் போது அதில் நம்மளுடைய நம்ம ஃபுல் அதில் என்னெல்லாம் நம்ம கற்றுக்கணுமோ அதை கற்றுட்டு ப்ரொஃபஷனலாக அதில் இருக்கணும். பட் அந்த ஃபோன் அந்த டைலாக் தானே ஏய் அப்படின்னா கூட அது வந்து ப்ராம்ப்ட் சொன்னால் தான் சொல்லுவாங்கன்ற ஆர்டிஸ்ட் இருக்காங்க.
ம்.
அது வருத்தமாக இருக்கும், ஏய் சொல்கிறது கூட சொல்கிறத சொன்னீங்களா அப்படின்னு சொல்லி.
ம்.
அது மாறணும், இந்த கல்ச்சர் மாறணும். சீனியர் ஆர்டிஸ்ட் மரியாதை கொடுக்கணும். ப்ரொஃபஷனல் என்னன்ற அந்த நீங்கள் அந்த ப்ரொஃபஷனலில் பர்ஃபெக்டாக இருக்கணும். அந்த தொழில் எந்த தொழில் செய்கிறோமோ அந்த தொழிலை அவங்க நேசிக்கணும். முதல்ல நேசித்து அதில் உண்மையாக இருந்தாங்கன்னா அது வரும். ஆனால் பட் இதெல்லாம் மாறும். சில விஷயங்கள் சொல்லியிருக்கோம் அறிமுக வேலையில் பெரியவங்க எல்லா இடத்துலையும் எந்த ஒரு சின்ன ஒரு மரியாதை, உறுப்பினர்கள்ன்றது அவங்களுக்கு மரியாதையாக நடத்தப்படணும் எல்லா ஸ்பாட்லையும்.
ம். ம். ம்.
அதை நாங்கள் மென்ஷனே பண்ணியிருக்கோம். நிச்சயமாக அது மாறும்ன்ற நம்பிக்கை இருக்கு, மாற்றணும்.
Okay, okay. Sri பிரதரை இன்டர்வியூ எடுக்கும்போது அவர் ரொம்ப வருத்தமா சொல்லியிருந்தாரு. ஆன் the செட்ல வந்து டைரக்டர்ஸ்க்கே இப்போ பெரிய ஒரு மரியாதை இல்லாம போயிடுச்சு. மரியாதை இன் சென்ஸ் லைக் பவர் இல்லாம போயிடுச்சு. மேல ஒருத்தவங்க சொல்றாங்க, கதை இப்படிதான் போகணும் அப்படின்னா அப்படிதான் போய் ஆகணும். சில கேரக்டர் கட்டுனா கட்டு தான். ஸோ இது யார் மேல அந்த ஒரு அதிகாரம் இருக்குல்ல? இப்போ உங்களுக்கு ஒரு ஆசை இருக்கலாம், ஓகே நான் தலைவரா வந்தா இந்த இந்த விஷயங்கள்லாம் கண்டிப்பா மாத்தியே ஆகணும், இது ரொம்ப காலமா இப்படிதான் நடந்துட்டு இருக்கு, அது ஒருவேளை ஒரு பின்விளைவுகள் ஏற்பட்டாலும் பரவாயில்ல, நான் இதை மாத்துவேன்னா என்ன விஷயம் முதல்ல நீங்க மாத்தணும்னு நினைக்கிறது?
நான் மெம்பர்ஸை நடிக்கக்கூடாது, கூடாது.
நடிக்க வைக்கக்கூடாது. ஓகே, நடிக்கிறாங்களா? இப்போ எவ்வளோ பேர் இருப்பாங்க தெரிஞ்சுக்கலாமா சார்?
நடிக்கிறாங்க கிட்டத்தட்ட ஒரு 70% இருக்கு நான் மெம்பர்ஸ் இருக்காங்க.
நான் மெம்பர்ஸ் தான்.
எல்லா ஸ்டேட்லையும் போய் பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையுமே சங்கம் வந்து அவங்களோட அவங்க அதில் இருக்கவங்க தான் நடிக்க விடுவாங்க.
ம். உங்க கார்டு மெம்பர்ஸ் மட்டும்தான்.
கார்டு மெம்பர்ஸ் தான் மெயினாக இருப்பாங்க.
ஆ.
இல்லாதவங்களும் எடுக்கணும்.
சரி.
பட் இங்கே வந்து அது ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இல்லாமல் இருந்தது. அது இனிமே வந்து ஸ்ட்ரிக்டாக ஆக்கப்படும். நாங்கள் ஒரு 3 மாதம் டைம் கொடுத்து அதுக்கப்புறம் டெஃபினட்டாக நான் மெம்பர்ஸ் 100% நாங்கள் நடிக்க விட மாட்டோம். அது என்ன முறை, என்ன ரூல்ஸ் படி பண்ணணுமோ, எந்த முறையில் பண்ணணுமோ அது எல்லோரும் கடிதமாக அனுப்பி நம்ம வந்து ரெக்வஸ்ட்டாக தான் கேட்போம். அவங்களை கேட்டு டெஃபினட்டாக எல்லாரையும் மெம்பராக ஆக்குவோம். புது
Okay, okay, super sir. In fact இப்போ சீரியல்னு சொல்லும் போது நிறைய பேர் சொல்லுவாங்கல்ல, இப்போ 2 3 ஒரு 3 மெயின் சேனல்ஸ் இருக்கு. இந்த 3 மெயின் சேனல்ஸ் சுற்றி தான் சீரியலே அதிகமாக இயங்கிட்டு இருக்கு தொலைக்காட்சியை பொறுத்த வரைக்கும். ஸோ அப்படி பார்க்கும்போது அந்த ஒரு பிரச்சனையை நீங்க எப்படி ஹேண்டில் பண்ண போறீங்க? ஏன்னா நிறைய பேர் சொல்லுவாங்களே, இந்த சேனல்ல பண்ணா அந்த சேனல் போகக்கூடாது, தலையே காட்டக்கூடாதுன்றாங்க. அது ரொம்ப சிக்கலா இருக்கும். ஒரு காலத்து பார்த்தீங்கன்னா எல்லா சேனலுமே நடிப்பாங்க சார் நடிகர்கள்லாம். சன்ல இருப்பாங்க, விஜய்ல இருப்பாங்க, ராஜ்ல இருப்பாங்க, ஜெயால இருப்பாங்க. ஆனா இப்ப அந்த மாதிரி ஒரு சூழலே ஏற்படல. இதை நீங்க கேட்கணும்னு உங்களுக்கு தோணி இருக்கா? இல்ல என்ன பிளான் பண்ணிருக்கீங்க?
இது ஆக்சுவலி அவங்க யார் ஹீரோ ஹீரோயின் அவங்க எதுக்காகன்னா அவங்க வந்து டேட்டு கிளாஷ்க்காக மேபி அப்படி தான்.
ம்.
அது நான் கேள்விப்பட்ட வரைக்கும் டேட்டு கிளாஷ்க்காக இதில் பண்ணால் அதில் இன்னொன்று கமிட் ஆகிறதுக்கு முன்னாடி அவங்க அக்ரிமெண்ட்டு அந்த மாதிரி சைன் பண்ணுறாங்க.
சரி. ஓ ஓ
ஸோ அதை அக்செப்ட் பண்ணி தான் ஹீரோ ஹீரோயின்ஸ் பண்ணுறாங்க. ஹீரோ ஹீரோயின்ஸ் தாண்டி வேறு யாருக்கும் அந்த கட்டுப்பாடுலாம் இல்லை.
ஓ ஓகே.
எல்லாத்துலேயும் எல்லோரும் பண்ணிக்கிட்டு தான் இருக்கு.
அந்த மெயின் லீட் பண்றவங்க மட்டும் தான் பண்ணக்கூடாது.
எஸ் Yes.
Right. So in fact இப்போ சமீபத்தில் கூட ஒரு பிரச்சனை நடந்துச்சு. ஒரு ஆக்ட்ரஸ் வந்து சொல்லியிருந்தாங்க, எனக்கு விருப்பம் இல்லாமல் ஒரு கேரக்டர் பண்ணிட்டாங்க, எனக்கு பிடிக்கவே இல்லை உடனே அதுலேருந்து சொல்லாம கொள்ளாம வெளியே வந்தது. அது இன்னும் பெரிய பிரச்சனையாச்சு. ஸோ இதை எப்படி நீங்க பாக்குறீங்க?
விருப்பம் இல்லாமல் வெளியே கதை கேட்டு தானே சார் நடித்தாங்க, கதையை கேட்டிருக்காங்க.
ம்.
அப்புறம் அதில் ஃபஸ்ட்டு ப்ரோமோ ஏன்னா அந்த டீட்டெயில் நான் விசாரித்தேன், அது விசாரித்ததுனால தான் தெரியும்.
ஓ சரி.
ஃபஸ்ட்டு ப்ரோமோ வந்து வரல, 2 டபுள் ஹீரோயின் சப்ஜெக்ட்.
ம்.
ஸோ அவங்களுக்கு எல்லாம் தெரிஞ்சு தான் பண்ணியிருக்காங்க. பண்ணிவிட்டு ஒரு ப்ரோமோ பண்ணிவிட்டு நான் பண்ணலன்னா சேனலில் நான் இன்ஃபார்ம் பண்ணிட்டேன், நான் பண்ணலை அப்படின்னு சொல்லும்போது எனக்கு இந்த கேரக்டர் பிடிக்கல அதனால் நான் பண்ணலை. அப்போ நீங்கள் பிகினிங், அப்போ ப்ரொடக்ஷன் சைடில் என்ன கேட்குறாங்க, அப்போ நீங்கள் பிகினிங்லேயே சொல்லியிருக்கலாமே, இல்லை சேனல் தான் என்னை புஷ் பண்ணாங்க, இப்போ அதனால் யார் லாஸ் ஆவாங்க? ப்ரொடியூசர் சைடில் தான் லாஸ் ஆவாங்க. அதுக்கப்புறம் அவங்க ஊருக்கு போயிட்டாங்க. இந்த பிரச்சனை நாங்கள் பேசுவோம். பேசும்போது தான் சேனல் சைடில் எங்களுக்கு இவ்வளோ லேக்ஸ் வந்து நஷ்டஈடு வேணும், சாரி ப்ரொடக்ஷன் சைடில் வந்து சொல்கிறாங்க.
ஓ
ஏன்னா இல்லைன்னா அவங்க வந்து அவங்க 100 எபிசோடாவது நடிக்கணும், 100 எபிசோட் நடிச்சுட்டு அவங்க போட்டோம். நாங்கள் அதுக்கப்புறம் வந்து டைம் எங்களுக்கு கொடுத்தாங்கன்னா நாங்கள் வந்து அப்புறம் சேனலில் சொல்லி மாற்றிக்கிறோம் அப்படி தான் அந்த டிஸ்கஷன் போயிடுச்சு. அதில் ஒன்று கமிட் ஆகும்போது நம்ம தெரியாமலாம் கமிட் ஆக போகிறது, நம்ம குழந்தைங்க கிட்ட நம்ம இதுதான். அப்போது நீங்கள் என்ன பண்ணணும், எனக்கு இந்த கேரக்டர் வந்து இன்னும் செட் ஆகல, எனக்கு இப்படி வேணும் அப்படின்னு எதுவாக இருந்தாலும் 1 to 1 பேசும்போது அது ஈஸியாக சால்வ் ஆகும். டக்குன்னு எனக்கு வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அவாய்ட் பண்ணிட்டு போகிறோம்னா அதனால் லாஸ் ஆகுது ப்ரொடியூசர். அவங்க என்னதான் இருந்தாலும் லாஸ் ஆனால் அவங்க சும்மா இருப்பாங்களா சார்? யார் பக்கம் தப்புனாலும் அது தப்பு தான்.
நிச்சயமா நிச்சயமா.
ஸோ அப்படி தான் அந்த பிரச்சனை நடந்தது. அப்படி பண்ணக்கூடாது, அதுக்காக தான் அக்ரிமெண்ட்லாம் சைன் பண்ணுறாங்க. பட் அந்த விஷயத்தில் அக்ரிமெண்ட் சைன் வாங்கலை, அது இவங்க சைட்லேயும் அந்த நடந்த ஒரு தவறு தான். அப்படி பிரச்சனை வரும்போது ஒரு 50 எபிசோட் நடிச்சு கொடுத்து நீங்கள் அதுக்கப்புறம் நீங்கள் வேறு யாராவது வச்சுக்கோங்கன்னு சொல்லி அதுக்கு ஒரு டைம் லேப்ஸ் 2 months இருக்குது. 2 months லேப்பில் அதுக்கப்புறம் அவங்களும் டைம் கிடைக்கும் வேறு யாராவது மாற்றுறது. அப்படி பண்ணால் அது பிரச்சனை இல்லாமல் ஈஸியாக முடிஞ்சிருக்க வேண்டிய விஷயம் அது. பட் அது கொஞ்சம் இப்போ ஒன்றும் இல்லை, அவங்க வந்து திரும்ப ஒரு கடிதம் கொடுத்து இந்த மாதிரி
உங்களுக்கு ரெட் கார்டு கொடுத்துருக்காங்க அப்படிலாம் கேள்விப்பட்டேன், அப்படியா?
நம்ம ரெட் கார்டு ஒரு வருஷத்துக்கு கொடுத்துருக்கோம். அவங்க 2 வருஷம் வந்து ப்ரொடியூசர் சைடில் சொன்னாங்க.
ஓ
எங்கள் கூட்டமைப்பு மூலமாக, அதாவது ஃபெஸ்ட்டுன்னு கூட்டமைப்பு இருக்குது, அதில் இயக்குனர் சங்கம், எழுத்தாளர் சங்கம், நடிகர் சங்கம், எடிட்டர் அண்ட் சவுண்ட், இந்த 5 சங்கம் சேர்ந்தது தான் கூட்டமைப்புன்னு இருக்குது.
சரி.
அந்த கூட்டமைப்பில் இங்கே என்ன பிரச்சனைனாலும் லாஸ்ட் அங்கே டிஸ்கஷன் வரும்.
ம்.
அங்கே எடுக்கப்பட்ட முடிவு தான் ஒரு வருஷத்துக்கு அவங்கள வந்து ரெட் கார்டு கொடுத்துருக்காங்க.
Okay okay sir. In fact எப்படி சினிமாவில் சில பிரச்சனைகள் இருக்கும், சீரியல்லையும் சில பேர் சொல்லுவாங்க, அந்த காஸ்டிங் கவுச் இது சம்மந்தப்பட்டு சொல்லுவாங்க. ரொம்ப ஈஸியாக இந்த அப்ரோச்லாம் நடக்கும். ஏன்னா சினிமாவாச்சும் பரவாயில்ல, இன்னும் ஒரு வைட் மீடியாவாக இருக்கும், வெளியில சொல்லலாம். சின்ன திரைனா அவங்க நிறைய பேர் வந்து ரொம்ப ஒரு ஏழ்மையான வீட்டிலேருந்து வந்திருப்பாங்க, கிராமங்கள்ல இருந்து சில பேர் நடிக்க வந்திருப்பாங்க. ஸோ அப்படி பார்க்கும்போது அவங்களுக்கு இந்த ஒரு அப்ரோச் ரொம்ப ஈஸியாக நடக்குதோன்ற ஒரு கேள்வி வருது. நீங்க எப்படி பார்க்குறீங்க, இது நடக்குதா சீரியல்ல
நீங்கள் சொல்கிறது வந்து
இந்த ஒரு காஸ்டிங் கவுச்? இன்னும் அப்புறம் தான் அந்த அட்ஜஸ்ட்மெண்ட்ன்ற ஒரு வார்த்தைக்குள்ள சொல்லுவாங்க எல்லாம்.
அட்ஜஸ்ட்மெண்ட். அது ஆக்சுவலி இது சின்ன திரை பெரிய திரை அப்படின்னு மட்டும் இல்லை சார், இது எல்லா இடத்துலையும் நடக்கிறது. அதாவது சிம்பிளாக சொல்லணும்னா ஒருத்தங்க யாருமே விருப்பம் இல்லாமல், அதாவது யாரும் ஃபோர்ஸ் பண்ணி பண்ணுறாங்களா எனக்கு தெரியாது, கேட்பாங்களான்னு தெரியாது. அந்த இடத்துல இல்லைன்னு மறுத்துட்டு போனாங்கன்னா பிரச்சனையே இல்லை. இவங்க ஏன் ஓகே சொல்லணும்? அப்படி ஒரு விஷயம் நடக்குதா நடக்கலன்றதை தாண்டி ஒருத்தங்க இன்னொருத்தங்கள்ட்ட அப்ரோச் பண்ணும்போது அங்கேயே அவங்க கேட்டை போட்டாங்கன்னு வச்சுக்கோங்க சார், பிரச்சனை இல்லையே.
ம்.
அந்த இடத்துல நீங்கள் கேட் ஓப்பன் பண்ணும்போதுன்னு வந்து அது வருது. அப்புறமா வந்துட்டு இப்படி அப்படின்னா அது ஏன் நீங்கள் ஸ்ட்ராங்காக இல்லை?
ஓகே. ஆனா அப்ப அவங்க சைட்ல இருந்து சொல்ற குற்றம் எப்படி இருக்குன்னா, அந்த கேட் ஓப்பன் பண்ணலன்னா எங்களுக்கு இங்க நடிக்கக்கூடிய கேட் ஓப்பன் பண்ண மாட்டாங்க, மேபி கார்னர் பண்ணுவாங்க, சீன்ஸ் கட் பண்ணுவாங்க, அதுவும் கூட நடக்க வாய்ப்பு இருக்குல்ல சார்?
கேள்விப்பட்டிருக்கேன் சார், நிறைய கேள்விப்பட்டிருக்கேன். பட் இதுதான் அவங்க அப்படி இருந்தால் நம்ம வந்து இந்த துறை அப்படிங்கிறது, இந்த துறை எல்லா துறையிலும் அப்படி இருக்குது அப்படின்னா, அது இல்லாமல் அவங்க அதை அவாய்ட் பண்ணிவிட்டு வேறு துறையை நம்ம வந்து தேர்ந்தெடுத்து நமக்கு என்ன ப்ரொஃபஷனல் அப்படி போகணும், இதுதான் இன்ட்ரெஸ்ட் அப்படி வரும்போது அந்த இடத்துல எல்லோரும் கேட் போடணுங்கிறது தான் என்னோட.
ம்.
அதுக்கு யாரும் அக்செப்ட் பண்ணாதீங்க.
ஓகே. நீங்க என்ன பண்ணணும்னு ஒரு ஆசை சார் உங்களுக்கு ஒரு தலைவரா? ஏன்னா இப்ப நிறைய விதமான கமிட்டிலாம் அமைக்கணும்னு ஆசைப்படுவாங்க.
ஆமாம் சார்,
ஏன்னா பெண்களுக்கு இது இப்படி ஒரு பிரச்சனைனா நான் யார்கிட்ட போய் சொல்லுவேன், அதுதான் ஒரு கேள்விக்குறியா இருக்கு. ஸோ உங்களுடைய அணியில இப்போ நீங்க என்ன பிளான் பண்ணியிருக்கீங்க? இப்போ ஓகே, இது மாதிரி ஒரு பிரச்சனை நடக்குதுன்னா யார்கிட்ட போய் கம்ப்ளைண்ட் சொல்லணும்? ஐதர் ஒரு கம்ப்ளைண்ட் பாக்ஸாவோ இல்லை யார்கிட்ட போய் நான் புகார் தெரிவிக்கணும்?
நாங்கள் அதுக்கு வந்து உமன்ஸ்க்காகவே ஒரு கமிட்டி வந்து பிளான் பண்ணியிருக்கோம்.
Okay, super.
நாங்கள் எல்லாத்துக்குமே ஒவ்வொரு கமிட்டி பிளான் பண்ணுறோம் சார். எல்லாமே ஒரு நம்மளா ஒரு 23 பேர், நம்மளாம் இந்த 23 பேர் ஹெட்டிங்கில் 5-5 பேராக பிரிக்கிறோம் சார்.
ம்.
இப்போ அட்வைசரி கமிட்டி, நியமன உறுப்பினர்கள், எஜுகேஷன் தனியாக, மெடிக்கல் தனியாக, அண்டு ஸ்போர்ட்ஸ் தனியாக, இந்த மாதிரி பிரிக்கிறோம் சார்.
ம்.
இந்த மாதிரி பிரிக்கிறதுல உமன்ஸ் அதுக்கும் இப்போ நெக்ஸ்ட் மந்த்து நாங்கள் ஒரு கேம்ப் மாதிரி கூட பிளான் பண்ணியிருக்கோம் ஒரு அவேர்னஸ்க்காக. ஸோ அவங்களுக்குன்னு ஒரு டீம் பிரிக்கும் போது அதில் அவங்க எங்களுடைய கமிட்டியில் இருக்கவங்க அதில் இருப்பாங்க. அவங்கள டேரெக்டாக அவங்க அப்ரோச் பண்ணி அந்த டீம் அப்ரோச் பண்ணி அவங்களோட என்ன பிரச்சனை இருந்தாலும் அவங்க, ஏன்னா இப்போ எல்லோரும் நம்மள்கிட்ட சொல்லுவாங்களான்னு தெரியாது. ஸோ அதனால் அவங்கள்ட்ட பேசுகிற மாதிரி அவங்கள எல்லாருக்கும் நம்ம ரீச் பண்ணிடுவோம்.
Okay okay sir. முன்ன இல்லாத அளவுக்கு எனக்கு தெரிஞ்சு லாக்டவுனுக்கு அப்புறம் வந்து எப்படி சினிமா மாறுச்சு, சீரியலும் நிறைய மாறுச்சு. நம்ம வந்து பயங்கரமான நடிகர், அவங்க லட்சக்கணக்கில் சம்பாரிச்சு வச்சிருப்பாங்கன்னு நினைச்சவங்கலாம் பார்த்தீங்கன்னா காசு இல்லாமல் ரொம்ப கஷ்டப்பட்ட கதைகள்லாம் பார்த்துருக்கோம். இப்பயும் நிறைய சீரியல் நடிகர்கள் என்ன ஆகும்னா, அந்த ஒரு மாசத்துக்கு 10 நாள் தான் வேலை, 20 நாள் சும்மா இருக்கணும்னா அவங்க வெளியில வேற வேலை செய்யறதா இல்லை இது பண்றதான்னு ஒரு குழப்பமான மனநிலையில இருக்காங்க. What if யாரோ ஒரு நடிகர் வந்து கேட்குறாங்க, சார் சுத்தமாக என்கிட்ட காசே இல்லை சார், எங்க பையனுக்கு ஃபீஸ் கட்டணும், அந்த ஜூன் மாதம் ஜூலை மாசத்தெல்லாம் எல்லாருக்குமே இந்த பிரச்சனை வரும் துணை நடிகர்களுக்கு, என்ன சார் பண்ணுறது, ஏதாச்சும் ஹெல்ப் பண்ணுங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்களுக்கு நீங்க என்ன பண்ணணும்னு ஆசைப்படுறீங்க?
சார், நம்ம நல்லா படிக்கிற குழந்தைங்களுக்கு ஸ்டடீஸ்க்கு நம்ம சங்கம் மூலமாகவே நம்ம வந்து ஃபீஸ்னால் நம்ம முழு ஃபுல்லாக கொடுக்க முடியலனாலும் ஏதோ ஒரு டெஃபினட்டாக ஒரு அமௌண்ட் கொடுக்கணும்னு நம்ம பேசியிருக்கோம் சார்.
ஓ! ஓகே.
அது மட்டும் இல்லாமல் நம்ம ஏற்கனவே காலேஜ் சீட்ஸ் வந்து ஒரு 7-8 சீட்டு வந்து இது 2016லேருந்து பண்ணிகிட்ருக்கோம்.
ஓகே. ரெகுலரா இருக்கும்.
இப்போ வந்து அந்த சீட்டோட எண்ணிக்கை அதிகப்படுத்திருக்கோம். இப்போ கிட்டத்தட்ட நாங்கள் 50 சீட்டு கிட்ட எம்ஜிஆர் இன்ஜினியரிங் காலேஜில் இப்போ நாங்கள் எங்களுடைய எலெக்ஷன் மேனிஃபெஸ்ட்டுக்காக முன்னாடியே போய் கேட்டு வாங்கியிருக்கோம்.
ஓ! சூப்பர். ஓ! ஓ!
கிட்டத்தட்ட 50 சீட்டுங்கிறது பெரிய விஷயம்.
பெரிய விஷயம் நிச்சயமா.
ஆமாம் சார், அது வாங்கியிருக்கோம். அது நம்ம கொடுக்குறோம். அது பிரச்சனை.
ரைட்.
அது இந்த காலேஜ் மட்டும் இல்லாமல் இன்னும் ரெண்டு, ஏன்னா அது இன்னும் கன்ஃபார்ம் ஆகலை, பேச்சுவார்த்தையில் இருக்குது. கன்ஃபார்ம் ஆனால் நான் வெளியில் சொல்ல முடியும்.
ம்.
இன்னும் பெரிய 2 கல்லூரியில் வந்து நடந்துடும், வாங்கிடுவோம்.
நைஸ்.
அந்த நம்பிக்கை இருக்குது.
ஓகே.
பேச்சுவார்த்தை ஆல்மோஸ்ட் முடிகிற ஸ்டேஜில் தான் இருக்குது. அது லெட்டராக வந்துச்சுன்னா கொஞ்சம் அப்புறமா அனௌன்ஸ் பண்ணுவோம் அதில்.
ஸோ இதுக்கு முன்னாடி நடந்த சின்ன திரை எலெக்ஷன்ல பார்த்தீங்கன்னா, அதிகபட்சம் இந்த வாக்கு வித்தியாசம் எப்படி இருக்கும்னா வின்னிங்ல ஒரு 10 ஓட்டு, 4 ஓட்டு வித்தியாசத்துல வின் பண்ணவங்கலாம் கூட கதைகள் நடந்திருக்கு. ஆனா இந்த வாட்டி பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட 200+ ஓட் வித்தியாசத்துல நீங்க வின் பண்ணியிருக்கீங்க. கரெக்ட்டா?
ஆமாம் சார், 269 ஓட்டு.
அப்பா! அது பெரிய ஒரு வித்தியாசம்.
ஆமாம்,
என்னோட கேள்வி என்னன்னா, அப்படி என்ன சார் அதிருப்தி இவ்ளோ பேருக்கு?
அதாவது இது எப்படி சொல்கிறது, அதிருப்தின்றது.
ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கிறதால தானே அது ஒரு டோட்டலா இவ்ளோ ஒரு சேஞ்ச் நடக்குது. அப்படி என்ன ஒரு 3 வருஷமா இல்ல கடைசி ஒரு 5 வருஷமா அது ஆ.
ஆமாம் இல்லை, 2019லேருந்து 2022 வரைக்கும் அடிக்கடி சங்கம் வந்து பூட்டப்பட்டது.
ம்.
அப்போது ஒரு அணி தான் ஜெயிச்சு வந்தாங்க. அவங்க 2 பேர், ஒரு அணி மீன்ஸ் மிக்சிங்கில் வருவாங்க இல்லையா?
ம்.
அப்போ 2 அணியாக அதில் வந்து சண்டை போட்டு சண்டை போட்டு சங்கத்தை பூட்டுவாங்க. அது ஒரு மலேசியாவில் கலை நிகழ்ச்சி ஒன்று பண்ணாங்க.
ம்.
அதில் சில விஷயங்கள் வந்து நடந்துரு. அதனால் ஒருத்தர் மேலே நடவடிக்கை எடுத்திருக்கோம் நம்ம. ஸோ அப்போ ஆரம்பித்த அந்த பஞ்சாயத்து தான். அப்போ என்னென்னா, உள்ளுக்குள்ளே இவங்களுக்குள்ளே இருக்க பஞ்சாயத்துனால மெம்பர்ஸோட இதை பற்றி யாரும் யோசிக்கிறது இல்லை.
ஆ, ஆ, ஆ.
அது ஒரு பக்கம். இன்னொன்று வந்தால் நம்ம வந்து உக்காந்துட்டா போதும். அப்புறம் ஒன்று நம்ம வெளியில் நம்ம அப்படின்னு உட்காந்துட்டு அதுக்கப்புறம் எதுவும் பண்ணலன்னா, ஃபோன் பண்ணாலும் யாரும் எடுக்கலைன்னா அப்புறம் எதுக்கு அந்த இடத்துக்கு பொறுப்புக்கு வரணும்?
ம்.
ஒரு பொறுப்புக்கு நிற்கிறோம் அப்படின்னா அந்த பொறுப்புக்கு வந்ததுக்கப்புறம் நமக்கு வேலை போய்டுன்றது பயம் இருக்கக்கூடாது. நமக்கு வேலை போய்டுன்ற பயம் இருந்தால் அந்த பொறுப்புக்கு யாரும் வரக்கூடாது. இப்போ நான் அதெல்லாம் யோசிச்சு தான் இவ்வளோ நாளாக எல்லோரும் நில்லுன்னு சொல்லும்போது அந்த அந்த தலைவர் பொறுப்புக்கு நான் நிற்கல. நாங்கள் மெயினாக என்ன பண்ணுவோம், இது பதவி இல்லை பொறுப்புன்னு போட்டிருப்போம். எங்களோட கேப்ஷன் அதுதான். எங்கேயுமே நாங்கள் பதவின்றதை மென்ஷன் யாரும் பண்ண முடியாது. ஏன்னா பதவினா தூக்கி தலையில் வச்சுட்டு ஆடக்கூடாது. இது பொறுப்பாக நம்ம தூக்கி சுமக்கணும். அப்படி தான் நம்ம வந்து ப்ராப்பராக வேலை செய்ய முடியும் ஒரு எண்ணம். இன்னொன்று, இதுக்கு முன்னாடியே, இந்த எலெக்ஷனுக்கு முன்னாடியே, நாங்கள் தேர்தலுக்கு முன்னாடியே எப்போ யாருக்கு என்ன பிரச்சனைனாலே வந்து நாங்கள் இருப்போம்.
ம், ம், ம்.
ஸோ அது ஒன்று பேசி இதுக்கப்புறம் இதில் இந்த எனக்கு என்ன அங்கே ஒரு சந்தோஷம், உறுப்பினர்கள் இவ்வளோ டிஃப்ரென்ஸில் கொண்டு வந்து நம்மளை வந்து ஜெயிக்க வச்சுருக்காங்களோ அதுக்கு அவங்க தான் காரணம். அதில் சில பேர் பின்னாடி, ஐ மீன் இந்த நின்னவங்க, நின்றுட்டு லாஸ்ட் மினிட்ல வரலன்னு சொல்லி போனவங்க, இவங்க எல்லாரும் பின்னாடி பேசும்போது எல்லாம் ஒன்றா சேர்ந்து ஒரு இடத்துல நின்றுட்டு எல்லோரும் நமக்கு தெரிஞ்சவங்க தானே. ஆனால் பட் எல்லாம் பேசும்போது என்ன பண்ணாங்க, இது மூஞ்சா?
ம்.
எனக்கு போய் மூஞ்சிக்கும் பொறுப்புக்கும் என்ன வித்தியாசம் என்ன இருக்குது?
பொறுப்புன்றது வேலை செய்கிறது பொறுத்து. நான் ஒரு வேலைக்காரன்.
அதானே.
நாங்கள் வந்து இந்த எங்களுடைய 2136 உறுப்பினர்களும் எங்களை வந்து வேலை செய்யறதுக்காக நம்மளை தேர்ந்தெடுத்திருக்காங்களே தவிர, நம்ம இந்த மூஞ்சை பார்த்தோம், இது ஒரு மூஞ்சி, இவன் படிக்காதவன், நான் என்ன படிச்சிருக்கேன்னே அவங்களுக்குலாம் தெரியாது. நான் BE EEE, நான் ஆட்டோ கேட் முடிச்சிருக்கேன், ஐஐடி பாலமா சாஃப்ட்வேர் முடிச்சிருக்கேன், இதெல்லாம் தெரியாது.
ம்.
இவன் என்ன படித்தான், இவனால் போய் ஒரு இடத்துல போய் பேச முடியுமா, இவனால் அங்கே மேல் இடத்து வரைக்கும் போக முடியுமா அப்படின்னு கேட்குறாங்க. நம்ம கரெக்டாக நல்ல விதமாக வேலை செஞ்சால் எல்லாரும் அந்த இடத்துல மூஞ்சை பார்த்து நம்ம கூப்பிட மாட்டாங்க. இந்த இடத்துல இவங்க கரெக்டாக இருக்காங்கன்னா அந்த ஒரு விஷயத்துக்காக தான் வந்து அதை இதுக்கான பதிலாக தான் உறுப்பினர்கள் அவ்வளோ என்னை வந்து டிஃப்ரென்ஸில் ஜெயிக்க வச்சுருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமா, ஆமா, ஆமா.
ஸோ அவங்க எல்லாரும் என்ன போய் கேட்டாங்க, ஏன் அவங்களுக்கெல்லாம் பதில் சொல்லலை? அதான் பதில் சொல்லிட்டாங்களே, எலெக்ஷன் முடியல தான் பதில் சொல்லிட்டாங்களே, இதை விட என்ன பதில்? ஸோ இதுதான் நம்ம எப்படி நடந்துக்கிறோன்ற பொறுத்து தான், எப்படி ஒருத்தன் பொறுப்பாக இருக்கான்னு பொறுத்து தான் இந்த தேர்தலுக்கான பதில் வந்து இதில் வந்திருக்கு.
ம், ம். ஸோ நிறைய விஷயங்கள் ரொம்ப அழகா சொன்னீங்க. ஃபைனலா இந்த ஒரு வெற்றி உங்க வீட்லலாம் என்ன சொன்னாங்க? ஏன்னா இது எல்லாருக்குமே இந்த வெற்றின்றது ஒரு ஒரு கெத்தான ஒரு வெற்றி தானே. ஏன்னா நெருக்கத்துல ஐயோ என்ன ஆக போகுது, ஒரு ஓட்டு ரெண்டு ஓட்டு இல்லாம இது ஒரு ஸ்டாண்டலோன் வெற்றியா இருக்கு.
ஆமாம்,
ஒரு 600 ஓட்டு பிளஸ் வித்தியாசத்துலன்றது. வீட்ல எல்லாம் எவ்வளவு சந்தோஷமா இருக்காங்க?
வீட்டில் ரொம்ப சந்தோஷம் தான். அன்றைக்கி ஃபோன் அடிச்சுட்டே இருந்தேன், எனக்கு எந்த எடுக்க முடியல. நான் கவுண்டிங்கில் தான், நான் மறுநாள் வரைக்குமே எல்லோரும் முடிகிற வரைக்கும் கவுண்டிங்கில் தான் இருந்தேன்.
சரி.
பெரிய சந்தோஷம். எல்லோரும் எங்கள் அப்பாலாம் வந்துட்டாங்க.
ம்.
நான் எனக்கு தெரியாது, அப்போ தான் பார்த்தேன்.
ம்.
நான் இறங்கி வரும்போது தான் பார்த்தேன். அவங்களும் பயங்கர ஹாப்பி. ஏன்னா எலெக்ஷன் முன்னாடி சொல்லுவாங்க, நான் அந்த கேம்பெயின் எல்லாருக்கும் போய் ஓட்டு கேட்கும்போது அப்போ சொல்லுவாங்க, டேய் இப்படியே சாப்பிடவே மாட்டேங்கிற, காலையில் எழுந்து போகிறேன், இப்படி தான் சுற்றிட்டே இருக்கிறதெல்லாம் ஒன்றும் இல்லைடா, ஏன்டா?
ம்.
இல்லை இல்லை நான் வேலையை பார்த்துட்டு இருக்கேன் அவ்வளோதானே.
ம்.
அவங்க ஃபீல் பண்ணாங்க, ஏன்டா சாப்பிடவே மாட்டேங்கிற சாப்பிடவே மாட்டேங்கிறேன்னு. பட் நம்ம எடுத்த வேலையை நம்ம கரெக்டாக பண்ணணும் அப்படிங்கிறது தான் நம்ம எப்போவுமே ஒரு புள்ள வந்து ஒரு இடத்துக்கு வரும்போது அது சந்தோஷம், அது அளவே இருக்காது இல்லை, அது பயங்கர சந்தோஷப்பட்டு.
ம். இருக்கு. Super, super. Alright brother. So ஒரு பெரிய ஒரு பதவி உங்களுக்கு கிடைச்சிருக்கு. ஸோ பல பேரோட வாழ்க்கையை மாற்றக்கூடிய ஒரு பதவின்னு கூட சொல்லலாம். ஸோ நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் பல பேரோட வாழ்க்கையை இன்னும் கலர்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறோம். ஸோ சீரியல் மக்களோட வாழ்க்கையில் ஒரு பெரிய ஒரு அங்கமாக இருக்குது. ஸோ காலையில் ஆரம்பித்தா ராத்திரி வரைக்கும் போயிட்டே இருக்குது. ஸோ மக்களோட மக்களாக அவங்க குடும்பங்களாகவே வாழ ஆரம்பிச்சுட்டாங்க.
ஆமாம், நீங்கள்
ஸோ ஹோப்ஃபுல்லி அவங்களுக்கும் நிறைய விஷயங்கள் வெளியே அவங்கள பார்த்து நாங்கள் மட்டும் சந்தோஷம் இல்லாமல் நடிக்கிறவங்களும் சந்தோஷமாக இருந்தால் அது எல்லாரோட வாழ்க்கையும் ஒரு சுகமாக இருக்கும்னு நம்புகிறோம். ஸோ ஹோப்ஃபுல்லி ஒரு புதிய மாற்றம் நிறைய பேரோட வாழ்க்கை மாற்றத்துக்கு வித்திடும் நம்புகிறோம்.
நிச்சயமாக.
உங்க நேரத்துக்கு மிகப்பெரிய நன்றி. Thank you.
நன்றி சார், நன்றி.
டார்லிங் மொபைல் உலகின் super star.
Indigus Photo Durable Exterior Paint with Duro Color Technology.
மாணவர்களின் சிந்தனைகளை வடிவமைக்க SNS institutions, மாணவர்களின் சாதனைகளை போற்றும் SNS institutions Kovai.